உலகெங்கும் உள்ள ஜோதிட அன்பர்களுக்கு மோசசன் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் பிறக்குது ஸோ இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத சும்மா ஒரு அனலைஸ் பண்ணுவோம் ஏன்னா இந்த புத்தாண்டு பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது மொத்த கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னு வச்சுக்கிங்களேன் மூணாம் நம்பர் ஸோ இந்த வருடத்தோடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் ஒன்றாம் நம்பர் பத்து சூரியனோட ஆதிக்கம் இந்த வருடம் வந்து சூரியனோட ஆதிக்கத்திலும் குருவோட தன்மையிலும் இருக்கு ஏன்னா இந்த இரண்டு கிரகமே பார்த்தீங்கன்னா மிகுந்த வலிமையான கிரகங்கள் ஒன்று ஆன்மீகத்தில் மிக உச்சமானது இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரசியலில் உச்சம் ஸோ அப்போ இந்த அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி என்பது இருக்கும் அதே போல் என்னென்னாக்கா அரசியலில் ஆன்மீக அரசியல் என்பதும் இந்த காலகட்டத்தில் மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும் அந்த ஆன்மீகத்தால் நிறைய பிரச்சனைகளும் அரசாங்கத்துக்கு இருக்கும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய குழப்பங்கள் தேவையற்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏன்னா ரோகிணி நட்சத்திர சந்திரனோட நட்சத்திர சுயசாரத்தில் இந்த வருடம் பிறப்பதனால விவசாயம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும் விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும் குறிப்பாக என்னென்னாக்கா குழந்தைகளோட நலனை பேணி காப்பதற்காக இல்லை குழந்தைகளோட வெல்ஃபேருக்காக புதிய சட்டங்கள் எல்லாமே வரும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் என்ன மத்திய மாநில அரசாங்கம் இரண்டும் ஒன்று இணைந்து குழந்தைகளுடைய மேம்பாட்டுக்காக ஏதாவது ஸ்கீம்ஸ் குழந்தைகள் ஏற்கனவே ஜெயலலிதா பிரியல்ல தொட்டில் குழந்தை திட்டம் மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் எதிர்கால நலன் பாதுகாப்புக்காக சில சட்டங்களை பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா காஸ்மெட்டிக் திங்ஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திச்சு காஸ்மெட்டிக் திங்ஸ்க்கு ஒரு ரெகுலேட்டர் ஆக்டர் வரும் ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ரசாயன கலப்பால நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய அதனால என்னென்ன நிறைய பேருக்கு இந்த ஹியூமனிட்டி டெஃபிஷியன்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு ரசாயன கலப்பால நிறைய பாடியில் பார்த்தீங்கன்னா விஷத்தன்மைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அதனால என்னென்னக்கா இந்த காலகட்டத்தில் காஸ்மெட்டிக் திங்ஸ்ல கொஞ்சம் கவனம் தெரியல மருந்து சார்ந்த விஷயத்தில் அந்த ரசாயன டெவலப்புகள் அதிகமாக அந்த விஷத்தன்மையாக தான் குறிப்பாக என்னென்னக்கா அந்த ஹியூமியூனிட்டி சார்ந்த விஷயம் சொல்லுவாங்கள ஊட்டச்சத்து மருந்துகள் இல்லை நமக்கு இம்யூனிட்டி அதிகமாக்கக்கூடிய விஷயங்களில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ரசாயன கலப்பால் சில பாதிப்புகள் எல்லாமே உருவாகும் அதை ரெகுலேட்டர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் கண்டிப்பாக இந்த மருந்துக்கு மருந்து கட்டுப்பாட்டுக்காக ஒரு வாரியம் இல்லை அதுக்கான ஒரு சிறப்பு விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது மேலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா ஏதாவது ஒரு ரயில் விபத்து மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏப்ரல் மே மாதத்துல ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் சந்திக்கிற வாய்ப்பு எலக்ட்ரிக்கல் ஃபயர் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும் அதனால என்னென்ன ரயில்வே துறை இப்பவே வந்து அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை அதிவேகம் அதுவும் என்னென்ன அதிவேகமாக பயணிக்கக்கூடிய ரயிலில் தான் அந்த விபத்து என்பது ஏற்படும் ஸோ மேலும் என்னென்னாக்கா நிறைய இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் முதலீடுகள் வரும் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க புதிய தொழில் முனைவோர் அதிகமாகுவாங்க இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னக்கா தொழில் முனைவோர் பற்றியதுன்னா நிறைய பேர் வேலைக்கு போயிடுறது காலத்தில் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமான்ற எண்ணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும் தங்கம் வந்து விலை வந்து குறையவே குறையாது விலை வந்து ஏறிக்கொண்டே தான் ஏன்னா தங்கத்தின் விலை ஏறுமுகமாக தான் இருக்கும் ஸோ அது கிரகங்களை காட்டிலும் என்னென்னாக்கா அது வந்து கமாடிட்டிக்குள்ளே போனதில் தங்கம் விலை ஏற்றம் தான் இருக்கும் ஸோ அதனால் தங்கத்தின் மேலே மக்களுக்கு ஈர்ப்பும் அதிகமாக தான் இருக்கும் ரியல் எஸ்டேட் துறை வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் வந்து மத்திய மாநில அரசுகளுமே அதில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து கொஞ்சம் குறைத்து இந்த கட்டுமான துறை ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு வளர்ச்சியான ஒரு பாதை என்பது இருக்கும் டெக்னாலஜி வளர வளர அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் அதனால் பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கக்கூடிய விஷயமும் இருக்கும் பிரச்சனையும் இருக்கு டெக்னாலஜியில பாத்தீங்கன்னா நிறைய ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியில வந்து ஆதார் கார்டை கொடுத்தா ஆட்டை போட்டுறாங்களே அது மாதிரி வந்து வளர்ச்சியும் ஒரு சைடு இருக்கும் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையாளுவதில் அரசாங்கம் வந்து ரொம்ப திணறும் ஸோ அதனால ஏன்னா நிறைய அந்த இந்த ஏடிஎம் கார்டு ஹேக்கிங் இந்த மாதிரியான நிறைய இந்த ஃப்ராடு திங்ஸ் வந்து இன்னும் வளர்ச்சி அடையும் அதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நிறைய லெக்ரேட்டி போட்டாலும் அந்த விஷயம் கட்டுப்படுத்த அரசு சார்ந்த துறை வந்து ஒரு சுணக்கமான விஷயம் இருக்கும் ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் ஆண் குழந்தைகள் இந்த அதிகமாக பிறப்பாங்க இந்த புத்தாண்டு என்பது மக்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் பொருளாதார புழக்கத்தை ஏற்படுத்தினாலும் எல்லாமே கடன் வாங்கி போகக்கூடிய விஷயமா தான் அதனால் மக்கள் தங்களுடைய கையிருப்பு கேட்ட மாதிரி கடன் வாங்கி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குங்க இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான படங்களை கொடுக்க போது ஒவ்வொரு ராசியை போக வாங்க போகலாம் மீன ராசி அன்பர்களுக்கு மோசசன் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது இங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் என்ன விஷயத்தெல்லாம் நமக்கு அனுபவிக்க போகிறோம் இப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி அதிபதி குரு பகவான் எங்கே இருக்கார் நாலாம் இடத்துல இருக்கார் நாலாம் இடம் என்பது என்ன சுகஸ்தானம் அப்படியே வீட்டில் ஒரு நிம்மதியாக இருந்துட்டு தொடங்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் அவன் சம்பாதிச்சி என்ன பண்ணுறான் சுகம் கிடைக்காம சுற்றிட்டு இருக்கான் நம்ம பாருங்கள் சுகத்தோடு ஆரம்பிக்கணும் சோ அப்ப மீன ராசிக்காரர்கள்லாம் இந்த காலம் எப்படின்னா சுகமா இருக்க போறீங்க அப்போ சுகமாக இருந்தா நமக்கு எல்லாமே வேணும் இல்ல சும்மாவே இருக்க முடியுமா சுகமா என்னென்ன விஷயம் எல்லாம் நடக்க போகுது தான் நம்ம பாக்குறோம் ஏன்னா இந்த காலகட்டம் எல்லாமே என்னென்னக்கா நிறைய பேர் புதிய தொழில் தொடங்குவாங்க தொழிலில் தான் ஆரம்பிக்குது அப்போ நமக்கு நிறைய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலத்துல கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அரசியலே தொழிலாக செய்வாங்க ஏன்னா ஒரு காலத்தில் அரசியல் என்பது சேவையாக இருந்துச்சு இப்போல்லாம் பிஸ்னஸ் ஆகிடுச்சு அதனால் பிஸ்னஸ் அரசியல் செய்வாங்க நிறைய பேருக்கு வந்து புதிய அரசியல்வாதிகளின் தொடர்புகள் கிடைக்கும் தொழில் ரீதியான தொடர்புகள் நிறைய இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நிறைய அரசியல்வாதிகளின் பங்களிப்பு வரும் இல்லை அவங்க வந்து பினாமியா இப்போ என்கிட்ட இவ்வளோ இருக்குது ஆனால் நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணலாம் நீ பண்ணு எனக்கு ப்ராஃபிட்ல இவ்வளோ கொடு அப்படின்னு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர்ஸ் மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நிறைய நபர்கள் உள்ளே போகிறாங்க இதுக்கு முன்னாடி கடை வச்சேன் கொள்வாரில் இந்த வள்ளலார் சொன்ன மாதிரி டீ கடைத்தவரை தான் ஒரு ஆள் இல்லையாப்பா அப்படின்னு இருந்தால் போய் இப்போ மொத்த பேரும் உங்கள் டீ கட்டில் தான் இருக்க போகிறாங்க ஸோ அப்போ கந்திருஷ்டி பொறாமை இதெல்லாம் கூட கொஞ்சம் அதிகமாகும் ஸோ அதனால நம்ம பாட்டு நல்லா வந்து சே நிம்மதி ஏன்னா குறிப்பாக மீனராசிக்காரங்க என்னென்னக்கா இந்த கந்திருஷ்டி பொறாமைக்கெல்லாம் பயப்பிருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு ஆழமானதுல ஒரு பயத்தோடையே செய்வாங்க அவன் ஏதாவது சொல்டுவானா இவன் பார்த்துருவானா இவன் பண்ணிடுவான் இப்படின்ற ஒரு சிறிய பயத்துடனே போகும் ஏன்னா அறிவு அதிகமான பயம் வந்துடுவாங்க நிறைய விஷயத்தை தெரிஞ்சு பாருங்களேன் பயம் வந்துடும் இப்போ இது தொட்டா கருமா அது தொட்டா கருமான்னு ஒன்று இப்போ எது தொடுறதுன்னு ஒரு குழப்பம் வருது இல்லை இது பேர் தாங்க பயம் புரியுதுங்களா ஒன்றுமே தெரியல வச்சுக்கிங்களேன் அட போலான்னு போயிடலாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை வாழ்கிறது ரொம்ப கஷ்டம் அதனால் அளவாக தெரிஞ்சுக்கிங்க அந்த ஜோதிடமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி அதனால தான் அளவுக்கு அமிர்தமும் நஞ்சின்னு சொல்லிட்டாங்க நம்மளுக்கு ஸோ அப்ப இந்த காலகட்டத்தில் என்ன தொழில் ரீதியான மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசின்னு சொல்லலாம் ஏன்னா தொழில் அவ்வளோ புதிய புதிய வாய்ப்புகள் உருவாகும் வருமானத்துக்கு தேவையான எல்லா விஷயமும் கிடைக்கும் எப்போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ஷனாவே இருப்பாங்க இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க எப்போதும் ஒரு கோவம் டென்ஷன் இருந்துகினே இருக்கும் எதுக்கு கோவப்படுறாங்கன்னே தெரியாது ஏன்னா அந்த வேலையோட பலூனால் எல்லாத்தையும் வேகமாக அவசரமாக முடிக்கணும் டைமே கொடுக்க மாட்டாங்க இப்போ இந்த வேலை ஆ பொறுமையாக நிதானமே செய்யலை சொன்ன எனக்கு நாளைக்கு வேணுங்க எனக்கு இன்னைக்கு வேணுங்க அடுத்த வாரம் எனக்கு முச்சாகணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே இந்த குறுகிய கால இடைவெளி தான் கொடுப்போம் அப்போ என்னன்னாக்கா தொழிலில் இதுவே ஒரு அழுத்தம் பிஸியாக இருப்பீங்க அந்த பிஸியாக இருக்கிறது காசு வருமா கண்டிப்பாக காசு பணம் என்பது தொழிலை வரும் ஏன்னா பணம் முதலீடுகள் நிறைய ஈர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் எங்களுக்கு இருக்கு மேலும் என்னென்னாக்கா அதிகமான தொழில் ஈடுபாடால் நிறைய நோயும் வரும் அது என்ன நோய் வருது அப்புறம் பார்த்துக்கலாம் ஸோ மேலும் என்னென்னாக்கா ஒரு விஷயங்கள் மேலே போகும்போது இன்னொரு விஷயம் உங்களை கீழே இறக்குறதுக்கு ஏன்னா நியூட்ரெலாம் அதுதானே எவ்ரி ஆக்ஷன் தட் இஸ் ஈக்குவல் டு ஆப்போசிட் ரியாக்ஷன் அப்படின்னு இருக்கு அப்போ நீங்கள் மேலே ஏற ஏற உங்களை கீழே கீழே இறக்குறதுக்கு ஏதாவது ஒன்று விஷயங்கள் வரும் அந்த இடத்துல தான் நீங்கள் கவனமாக இருக்கும் ஏன்னா இனிமையாக பேசக்கூடிய நபர்களை நம்பிடக்கூடாது ஆசை வார்த்தை அள்ளி விட்டுட்டு போயிடுவான் கவுத்து விட்டு போயிடுவான் நம்மளை பேச விட்டுட்டு சில பேர் தூண்டு விட்டுட்டு நீங்கள் பேச வந்து அப்படியே போட்டு கொடுத்துட்டு போயிடுவோம் ஸோ இந்த மாதிரியான சிறிய அவப்பெயர்கள் ஏதாச்சும் வரும் சரிங்களா தொழில் வந்து சிறப்பாக இருக்கும் ஆனால் உங்களால் அதை முழுமையாக செய்ய முடிய ஆற்றல் தான் கம்மியாக இருக்குது அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுன்னா உங்களுடைய ஆற்றலை வளர்க்குறதுக்கு நீங்கள் நிறைய மனதை அமைதியாக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் பண்ணும் மனம் வந்து ரிலாக்ஸாக ஹாப்பியாக தெளிவாக செய்யக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் ரிலாக்ஸ் எக்ஸசைஸ் செய்யலாம் இல்லை யோகா தியானம் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் மனதை அடக்கக்கூடிய இல்லை மனது ரிலாக்ஸ் ஆக்கக்கூடிய ஏன்னா நீ மனதை அடக்கக்கூடிய எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சு செஞ்சு மன அழுத்தத்தில் இருக்காங்க நான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன் ஓ மனசை அடக்காதையா அதெல்லாம் அடக்கணும்னா அது இன்னும் அதிகமாகும்னு சொல்லுவேன் கேட்க மாட்டான் ஏன்னா அவங்க நம்மளை காட்டும் பேர் அறிவாளிங்க ஸோ அப்போ நம்ம என்ன சொல்ல மனதை யாரும் இப்போன்னு சொல்கிற மனதை யாரும் அடக்க ட்ரை பண்ணாதீங்க மனசை ரிலாக்ஸ் பண்ணுங்க மனசை எப்போ ரிலாக்ஸ் ஆகும்னா ஏன்னா முன்னாடியெல்லாம் நம்ம ஆயில் பாத்துல இருந்துச்சு அப்போல்லாம் மனசில் பார்த்தீங்கன்னா அப்படியே உச்சியை குளிர் வச்சிங்கன்னா மனசு கம்முன்னு பொட்டிப்பாக மாதிரி இருக்கும் ஏன்னா சிவபெருமான் ஏன் ருத்ர தாண்டம் வாடினாரு ஆனந்த தாண்டம் வாடினாரு இன்னைக்கு வரையும் புரியாமல் தான் சிதம்பரம் நடராஜரை போய் பார்த்துட்டு வரும் ஆருத்ரா தரிசனம் போய் பார்ப்பாங்க எதுக்காக ருத்ரதாண்ட எப்போ ஆடுவாரு எப்போ எப்படி அவர் அமைதியாக்கக்கூடிய ஒரு சூட்சம வித்தை அங்கே இருக்கிறது அந்த விஷயத்தை யாரும் போய் கற்றுக்கிட்டு வரல நான் சிதம்பரம் போயிட்டு வந்து ஆருத்ரா தரிசனம் பார்த்தேன் எனக்கு சிவபெருமான பரிபூர்ண அருள் கிடைச்சிது சரி என்னப்பா அதுக்கு கிடைச்சிது என்ன பண்ண போற கிடைச்சிது அங்க வந்து இந்த ஆனந்த தாண்டவத்தையும் ருத்ர தாண்டவத்தையும் எவ்வாறு கையாள்வது அப்படின்ற ஒரு சீக்ரெட் அங்கே இருக்கு அதை போய் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படி தெரிஞ்சாதான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த மன அழுத்தம் இந்த மனம் எனக்கூடிய பாம்பு ஆடும்போது ஈஸியாக ஆஃப் பண்ணிடலாம் இப்போ நமக்கு நல்லா பார்த்தீங்கன்னா ஏசிடுவோம் ஃபுல்லாக மழை பெய்யும் போது ஏசி ஃபுல்லு இருக்கு குளிரும் பெட்ஷீட் எடுத்து அது ஒரு சுவிட்ச் இருக்கும் ஆஃப் பண்ணால் போதும் ஏசி ஆஃப் ஆகிடும் ஸோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நமக்கு மறைமுகமாக ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு அந்த விஷயங்களையும் நீங்கள் கொள்ளணும் அப்படின்னு தான் சொல்லுங்கள் ஏன்னா நம்ம சிதம்பரம் நடராஜரை போய் வழிபாடு செய்வது என்பது நம்ம குறை சொல்லலை செய்யும்போது இந்த மாதிரி ஆன்மீக சூட்சமிகள் நிறைய இருக்குது இதை நாம் நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறோம் அப்படின்றத தான் நம்ம உணர்த்துகிறோம் இங்கே இந்த புத்தாண்டில் இது ஒரு உணர்வாகவே நீங்கள் வச்சுக்கலாம் ஆன்மீகத்துக்குள்ளே இருக்க மருத்துவ சூட்சமங்கள் நிறைய இருக்குது ஸோ அதை கையாளும் போது தான் நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சிவ தத்துவத்தை சீராக வச்சுக்க முடியும் புரியுதுங்களா ஸோ ஓகே நம்ம அதுக்குள்ளே ரொம்ப போகணும் அது மீண்டும் வேறு ஒரு நிகழ்வில் பசல ஸோ இந்த காலகட்ட மீன ராசிக்கு எப்படி இருந்தால் நம்ம பார்க்கலாம் ஏன்னா திருமண நிகழ்வு என்பது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்குது திருமண நிகழ்வு இருக்கு மாமியாரால் ஒரு அழுத்தம் இருக்கும் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து பாத்தீங்கன்னா இந்த காலத்துல வீடு வண்டி வாகனம் இந்த சொத்தோட தான் வரப்படுறாங்க கண்டிப்பா வர மீன ராசிக்கார திருமணத்துக்கு பார்க்கறேன் கண்டிப்பாக உங்க பேரில் அவங்க பேரில் ஒரு சொத்து இருக்கும் அந்த சொத்து வடக்கு பார்த்து கூட இருக்கும் சரிங்களா சோ இந்த மாதிரியான சொத்து வீடு வண்டி நீங்க என்னென்னா இல்லைன்னா அடையணும்னு வச்சுக்கல வரக்குற மனைவியோ கணவனோ டத்துன்னு வர போகிறாங்க அதுக்கப்புறம் நீங்கள் சம்பாரிச்சிது ஸோ அதோட தான் வருவாங்க அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா உங்கள் மாமியார் தான் ஒரு ரோல் மாடலாக இருப்பாங்க சரிங்களா உங்கள் மாமியாரை நீங்கள் கைக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக நான் கைக்குள்ளனா அவங்களோட அன்பை பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்ல சரிங்களா ஸோ உங்கள் மாமியாரோட அன்பையும் அவங்களும் நல்லா பார்த்துக்கு உங்கள் வாழ்க்கை உங்களுடைய இல்லற இன்னும் சிறப்பாக மாறும் வயதான மீன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா முட்டி வெளி வரும் நான் பண்ணுறதுனே தெரிலப்பா ஒரே முட்டியில் நரம்பு இருக்குது இந்த சையாட்டிக்கா நரம்பு சொல்லுவாங்க வெரிக்கோஸ் வெயின் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வரும் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளாக இருந்தாங்கன்னா தொழில் முறை அரசியல் ஈடுபாடு என்பது இருக்கு அதனால் என்னென்னாக்கா உடம்புல பித்தம் அதிகமாகும் பித்தம் அதிகமாகும் போது இந்த தலை சுத்துறது தலை கிருக்கல் இதெல்லாம் ஏற்படும் ஸோ அதனால் என்னென்னாக்கா முறையாக ரெஸ்ட் எடுக்கணும் எல்லாம் என்னங்க இதுங்க எல்லா ராசிக்கும் ரெஸ்ட் எடுக்கணும்னு ஏங்க ரெஸ்ட் எடுக்கணும்னா ரெஸ்ட்டு தான் எடுக்கணும் இருபத்தெண்டு மணி நேரமாக நமக்கு சூரியனே பன்னெண்டு மணி நேரம் தான் இருக்குது சூரியன் இருக்கும் காலங்கள் மட்டும்தான் வேலை செய்யணும்னு நம்ம பாரம்பரியமே சொல்லுது நீ உட்காந்து பணம் சம்பாதிக்க நைச்சுட்ட பார்த்துட்டு சம்பாதிக்கிற காசு நீ என்ன பண்ற எடுத்து போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்குறேன் இதுக்கு சும்மா இருந்துட்டு போகலாமே ஸோ அதை தான் புரியும் ஏன்னா நம்மளோட இயற்கை நம்மளோட வாழ்க்கை முறையும் வாழ்வியல் இயற்கையோட தன்மையை கொண்டு தான் நம்ம முன்னோர்கள் நம்மளோட வாழ்வியலே அமைச்சு கொடுத்துருக்காங்க அவங்க கொடுத்த பாரம்பரிய விஷயங்களை நம்மளோட அருமை தெரியாமல் தான் இன்றைக்கி வந்து மருந்து வாங்கி தன்னு இருப்பாங்க எனக்காவது சிந்திச்சிருக்குமா நம்ம நம்ம ஊரில் கடலை எண்ணெய் சாப்பிட்றோம் ஏன் கேரளாவில் தேங்காய் எண்ணெய் சாப்பிட்றாங்க ஒரிசாவில் பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய் சாப்பிட்றாங்க இங்கேயாவது சிந்திச்சுருக்குமா ஏன் அங்கேன்னா கடலை அண்ணா கிடைக்கலையா ஸோ இதுக்கு பின்னாடி இயற்கை சார்ந்த ஒரு அறிவியல் இருக்கு விஞ்ஞானம் இருக்கிறது இதுதான் பாரம்பரியம் ஏன்னா இயற்கையை ஒட்டிய அறிவியல் அந்த அறிவியலுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஆன்மீகம் இருக்கும் கடவுளை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்னா கடவுளோட படைப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறதுனால ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு ஒரு விலங்கை வாகனமாக கொடுத்துருக்காங்க பைரவர்னா நம்ம நாய சொல்கிறோம் இல்லையா பைரவன்னு சொல்கிறோம் இப்போ நம்ம நாய குறை சொல்லலை புரிதுங்களா அந்த தன்மை இங்கே இருக்கிறது நம்ம நாய் வச்சு நம்ம பாதுகாப்புக்கு தானே வச்சுக்கிறோம் இப்போ பயிரோடய தன்மையாக இருந்தால் நமக்கு ஒரு பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன் செய்வின குளா நம்ம தடுக்க முடியும் ஸோ அப்போ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இயற்கை அறிவியலை புரிந்து கொண்டீங்கன்னா உங்களுடைய ஆன்மீகம் உங்களுக்கு முழுமையாக பயன்படும் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் புரிஞ்சிக்கல வெறும் கற்பூரம் ஏற்றணும் கொஞ்ச நேரம் பிரசாதம் கொடுத்தா சாப்பிட்டோம் பத்து நிமிஷத்து சாமி பார்த்தோம் அப்படின்னு இருந்திங்கன்னா அது என்ன கொடுக்குன்னு எனக்கு தெரியல உங்களுக்கு எதா கொடுத்துருந்தா சொல்லுங்கள் ஸோ அதனால் மீனராசி அன்பருக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த அழுத்தம் என்பது திருமண நிகழ்வு என்பதற்கு குழந்தை பேருக்காக காத்திருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் குழந்தை பேருக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும் நிறைய பேர் என்னாக்கா குழந்தை பேருக்கு வந்து நிறைய காசு செலவு பண்ணும் நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் என்னக்கா குழந்தை அந்த அனால் ஆசிரமெலாம் இருக்கு இல்லையா ஸோ அந்த ஆசிரமத்தில் போய்ட்டு ஏதாவது ஒரு குழந்தைகளுக்கு உணவு அளிப்பது அந்த குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுக்குறது மூலமாக உங்களுக்கு குழந்தை பேருக்கான ஒரு ஆட் பிரபஞ்சத்தில் வளர்த்து கொள்ள முடியும் வந்து ஒரு ஜூன் அப்புறம் மன அழுத்தம் இருக்கும் தூக்கம் மின்மையால் வரக்கூடிய மன அழுத்தம் உங்கவே முடியாது என்ன அப்படியே தான் ஓடும் சோ அதனால என்னென்னக்கோ இப்பவே ப்ரிப்பேர் ஆகிட்டீங்க மனது எவ்வாறு கையாள்வது என்ற தன்மையை ப்ரிப்பேர் ஆக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க சமாளிச்சுக்க முடியும் ஏன்னா நன்மைகள் அவ்வளோ இருக்கு இந்த நன்மை எல்லாம் கிடைச்சா அனுபவிக்கிறது வேணும் இல்லை இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போய் காசை சேர்த்து சேர்த்து வச்சுட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் சாப்பிடலான்னு இருக்கும்போது ரெண்டு இட்லி மேலே சாப்பிட முடில சாப்பிட்டா சுகர் ஏறிடுன்றான் கொலஸ்ட்ரால் வந்துடும் அப்படி எதுக்கு சம்பாரிச்சதுன்ற கேட்டால் ஒன்றும் பதில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை அது அப்பத்துலேருந்தே நீங்கள் சாப்பிட்டு பழகினா தான் இப்போ சாப்பிட முடியும் திடீர்னு நீங்களாம் சாப்பிட பழக முடியாது நேருக்கு இல்லை இதெல்லாம் புரியும் வாழ்க்கை என்பது வாழ்ந்துக்குன்னே வாழணும் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் வாழ்ந்துக்கலாம்னா சம்பாதிச்சுக்கு காசு இருக்கும் வாழ்கிறதுக்கு நீங்கள் இருக்க மாட்டீங்க இந்த புரிதலோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆற சிறப்பாக கொண்டாடுங்க உங்களுடைய அம்மாவோட ஆசிர்வாதத்தாலையும் உங்களோட குலதெய்வத்தின் ஆசீர்வாதாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை இருக்குது அரசியலில் நீங்கள் வியாபாரமாக செய்ய போறீங்க அப்படின்ற ஒரு புரிதலோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அம்மாவோடைய ஆசைகளை நிறைவேற்றி உங்களுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை அற்புதமான ஆண்டாக மாற்றிக்கிங்க நன்றி வணக்கம்